ஹரே கிருஷ்ணா. எனது ஆன்மீக குருவான ஜெயபதாக சுவாமிக்கும் எனது சிக்ஷா குருவிற்கும் எனது பணிவும் மரியாதையும் கலந்த வணக்கங்களை அவர்களது மலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். மேலும் இதை கேட்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அத்தியாயம் 21. கோபியர்கள் குழல் இசையால் வசீகரிக்கப்படுதல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புல்லாங்குழலின் மகிமைகளை ஓரளவு தெரிந்து கொண்டு இந்த அத்தியாயத்தை நாம் படிக்க ஆரம்பிக்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பொதுவாக மூன்று விதமான புல்லாங்குழல்களை இசைக்கிறார். ஒன்று வேணு, இரண்டு முரளி, மூன்று வம்சி. வேணு இது மிகவும் சிறியது, 6 இன்ச் நீளமுடையது. இது 6 துளைகளை உடையது. முரளி இது 18 இன்ச் நீளமுடையது. புல்லாங்குழலின் கடைசியில் ஒரு துளையும் மற்ற பாகங்களில் 4 துளைகளும் இருக்கும். இந்த புல்லாங்குழலினால் மதிமயக்கும் இசையை பகவான் இசைப்பார். இதன் தெய்வீகமான இசையில் மயங்காதவர்களே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை எனலாம். வம்சி இது 15 இன்ச் நீளமுடையது. இதில் 9 துளைகள் இருக்கும். பகவான் இந்த மூன்று விதமான புல்லாங்குழல்களையும் எப்போது எது தேவையோ அதில் தெய்வீகமான ராகங்களை இசைப்பார். இந்த புல்லாங்குழல்கள் தங்க ஆபரணங்களாலும் முத்துக்களாலும் அலங்கரிக்கப்பட்டால் அது ஆகர்ஷினி என்ற பெயருடையதாகும். மேலும் பலவிதமான விலை மதிக்க முடியாத உயர்ந்த ரத்தினங்களால் இவை அலங்கரிக்கப்பட்டால் அதன் பெயர் சம்மோகினி ஆகும். மேலும் ஆனந்தினி என்ற புல்லாங்குழலை இனிமையாக இசைத்து பகவான் கோபாலர்களை எல்லாம் மயக்குகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்படி விதவிதமான ராகங்களில் புல்லாங்குழலை இசைக்கும் போது கானத்தில் சிறந்த கந்தர்வர்களால் கூட அது எந்த ராகம் என கண்டுபிடிக்க முடியாமல் குழப்பமடைவார்கள். சில வேளைகளில் பகவான் விதவிதமான ராகங்களில் தன் புல்லாங்குழலை இசைக்கும் போது அதை கேட்டு அதன் தெய்வீக இசையில் பிரம்மா சிவபெருமானுடைய தியானங்களும் கூட கலைகிறது. அவர்களை கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக இசை மதிமயக்குகிறது. அனந்தசேஷனும் பகவானின் குழல் இசையில் மெய்மறந்து போகிறார். யமுனை நதி புல்லாங்குழலின் இசையை கேட்டு மதிமயங்குகிறது. குழலின் இசையில் பசுக்கள் எல்லாம் மயங்கி பரவசமடைந்து பகவானை நோக்கி ஓடிவரும்.
குழலின் தெய்வீக இசை கோபியர்கள் மட்டுமல்லாமல் உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் மதிமயக்கும் தன்மை கொண்டது. ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது இசைக்கும் அவ்வளவு தெய்வீகமான சக்தி உண்டு. மேலும் அவருடைய குழல் இசை கல்லையும் கரைய வைத்து இனிமையான வசந்த காலத்தை உருவாக்குகிறது. மேலும் ஸ்ரீமதி ராதாராணியை வசீகரிக்கச் செய்ய மதிமயக்கும் தெய்வீக கானத்தையும் பகவான் தன் புல்லாங்குழலில் இசைக்கிறார். மேலும் சரளா எனும் புல்லாங்குழல் மென்மையான இனிமையான தெய்வீக இசையை தரவல்லது. மேலும் ஆயிரக்கணக்கான பசுக்களையும் புல்லாங்குழலின் இசையிலேயே பெயர் சொல்லி பகவான் அழைக்கும் போது அவையெல்லாம் பகவானை தேடி ஓடி வரும். எனவே பகவானின் தெய்வீகமான குழல் இசையில் இந்த பூலோகம் மட்டுமல்லாமல் முழு பிரபஞ்சமே மதிமயங்கும் என்பதில் துளியும் சந்தேகமே இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான குழல் இசையை நாம் பக்தியுடன் அனுபவித்து இந்த அத்தியாயத்தை படிக்க வேண்டும். மேலே கூறப்பட்ட விளக்கங்கள் எல்லாம் நெக்டர் ஆஃப் டிவோஷன் என்ற புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் வேத இலக்கியங்களிலும் பகவானை பற்றியும் அவருடைய தெய்வீகமான சங்கு, சக்கரம், கதை, தாமரை, புல்லாங்குழல் ஆகியவற்றை பற்றியும் விரிவான விளக்கங்களை காணலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆற்றலும் சக்தியும் நமது பௌதீக புலன்களால் புரிந்து கொள்வது மிக மிக கடினம். எனவே பக்தியுடன் இவற்றை கேட்க வேண்டும். அத்தியாயம் 21. கோபியர் குழல் இசையால் வசீகரிக்கப்படுதல். வனத்தில் மலர்கள் பூத்து குலுங்கின. தேனீக்களும் வண்டுகளும் மகிழ்ச்சியாக ரீங்காரமிட்டன. இந்த சூழ்நிலையை ஸ்ரீ கிருஷ்ணர் மிகவும் ரசித்தார். பறவைகளும் மரங்களும் கிளைகளும் குதூகலமாக காட்சியளித்தன. ஸ்ரீ பலராமரும் ஆயர்குல சிறுவர்களும் உடனிருக்க பசுக்களை கவனித்துக் கொண்டிருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தனது திவ்யமான புல்லாங்குழலை இசைத்தார். கிருஷ்ணரின் வேணுகானத்தை கேட்ட பிருந்தாவன கோபியர்கள் அவரை நினைத்து அவர் குழல் இசையின் நேர்த்தியை பாராட்டி அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். திவ்யமான இந்த இசையை பற்றி பேசிய போது கிருஷ்ணர் எவ்வாறு ஆடை அணிந்திருந்தார், எப்படி மயிலிறகால் முடியை அலங்கரித்திருந்தார், மேலும் நீல மலர்களை காதுகளில் செருகியிருந்தார் என்பதையெல்லாம் பற்றி எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
பகவானுடைய ஆடை பொன் போல் மின்னியது. வைஜெயந்தி மாலையையும் அணிந்திருந்தார். இவ்வாறு மிகவும் அழகாக ஆடை ஆபரணங்களை அணிந்து அதரத்தின் அமுதம் இசையுடன் கலந்து வெளிவருவது போல தன் குழலை இசைத்தார். அவரின் பாத கமலங்களின் அடிச்சுவடுகளும் நண்பர்களின் அடிச்சுவடுகளும் பட்டதால் பெருமை பெற்றிருக்கும் விருந்தாவனத்தினுள் பிரவேசிப்பதை எண்ணி பார்த்து கோபியர்கள் மகிழ்ந்தார்கள். குழல் இசைப்பதில் வல்லவரான ஸ்ரீ கிருஷ்ணர் எழுப்பிய இசை கோபியரை மட்டும் அல்லாமல் அதை கேட்ட எல்லா உயிரினங்களையும் வசீகரிக்க கூடியதாக இருந்தது. ஒரு கோபி தன் தோழியரிடம் கிருஷ்ணரும் பலராமரும் குழல் இசைத்தபடி தம் நண்பர்களுடன் வனத்துள் பிரவேசிப்பதை காண்பது கண்ணுடையவர்கள் பெற்ற பெரும் பேராகும் என்று கூறினாள். ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளும் புறமும் காணும் திவ்யமான தியானத்தில் ஈடுபட்டு அவர் புல்லாங்குழலை இசைத்தபடி விருந்தாவன காட்டில் பிரவேசிப்பதை மனதில் எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் சமாதி எனும் பக்குவ நிலையை அடைந்தவர்களாவார்கள். சமாதி என்றால் புலன்களின் உணர்வுகளையெல்லாம் குறிப்பிட்ட ஒரு பொருளிடத்தில் செலுத்துவது. கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பது பக்குவமான சமாதி நிலை என்பதை கோபியரிடமிருந்து நாம் அறிகிறோம். ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய எண்ணத்தில் லயித்திருப்பவன் யோகிகளில் எல்லாம் உயர்ந்தவன் என்று பகவத்கீதையும் உறுதிப்படுத்துகிறது. ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் பசுக்களை பராமரிக்கும் போது நாடக மேடையில் நடிக்கப் போகும் நடிகர்களைப் போல காணப்படுகிறார்கள் என்று ஒரு கோபி கருத்து தெரிவித்தாள். கிருஷ்ணர் ஒளிமிகுந்த பட்டு பீதாம்பரங்களை அணிந்திருந்தார். பலராமரின் ஆடைகள் நீல நிறத்தில் இருந்தன. இருவரும் கைகளில் பசுமையான மாவிலைகளையும் மயிலிறகுகளையும் மலர் செண்டுகளையும் வைத்திருந்தார்கள். தாமரை மலர்களாலான ஆடைகளை அணிந்து நண்பர்களுடன் இனிமையாக பாடியபடி அவர்கள் சென்றார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறார்கள் என்று ஒரு கோபி கேட்டாள். மேலும் மற்றொரு கோபி இவ்வாறு கேட்டாள். கிருஷ்ணரின் அதரங்களின் மதுரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த புல்லாங்குழல் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? ஒரு சாதாரண மூங்கில் குழல் எப்போதும் கிருஷ்ணரின் வாயமுதத்தை பருகிக் கொண்டிருப்பது எப்படி? அந்த குழல் எப்போதும் உன்னதமான பகவானின் சேவையில் ஈடுபட்டிருப்பதால் அதன் தாய் தந்தையர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கோபியர்கள் பேசினார்கள்.
மரங்கள் நீரை குடித்து வாழ்வதால் ஏரிகளும் நதிகளும் மரங்களின் தாய்மார்கள் என கருதப்படுகின்றன. மலர்ந்த தாமரைகள் நிறைந்து மகிழ்ச்சியாக பிருந்தாவன ஏரிகள் நம் மகனான மூங்கில் குழல் எப்போதும் கிருஷ்ணரின் அதர அமுதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்றெண்ணி பெருமிதம் கொண்டிருக்க வேண்டும். அறிவில் மிகுந்தவர்கள் தம் சந்ததிகள் பகவானின் சேவையில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு மகிழ்வது போல அந்த ஏரிக்கரைகளில் நின்றிருந்த மூங்கில் மரங்கள் தம் மக்கள் பகவானின் சேவையில் லயித்திருப்பதைக் கண்டு மகிழ்ந்தன. மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த மரங்கள் இடைவிடாது தேனை வழங்கிக் கொண்டிருந்ததால் அந்த தேன் மரங்களில் தொங்கிக் கொண்டிருந்த தேன் கூடுகளின் வழியே கீழே சிந்திக் கொண்டிருந்தன. சில வேளைகளில் கோபியர்கள் தம் தோழியருடன் இவ்வாறு பேசிக்கொண்டார்கள். தேவகியின் மைந்தனின் பாத கமலங்களின் சுவடுகள் நம் பிருந்தாவனத்தில் படுவதால் இந்த பூமி முழுவதும் பெருமை பெறுகிறது. கோவிந்தன் குழல் இசைக்கும் போது மயில்கள் ஆனந்த நடனம் புரிகின்றன. கோவர்த்தனகிரியின் மேலும் பள்ளத்தாக்கிலும் உள்ள மிருகங்களும் மரங்களும் மயில்களின் நடனத்தை காணும் போது அசையாமல் நின்று புல்லாங்குழலின் திவ்யமான இசையை மிகுந்த கவனத்துடன் கேட்கின்றன. இந்த நற்பேறு இந்த உலகின் வேறு எந்த பகுதியிலும் பெறப்படுவதில்லை. கோபியர்கள் கிராமத்து மகளிர்களாகவும் யுவதிகளாகவும் இருந்தாலும் கிருஷ்ணரை பற்றிய அறிவு அவர்களுக்கு இருந்தது. அதுபோல அதிகாரப்பூர்வமான மூலங்களிலிருந்து வேதங்களை கேட்பவர்கள் உயர்ந்த உண்மைகளை அறிய முடியும். மற்றொரு கோபி இவ்வாறு கூறினாள். தோழியரே, இந்த மான்களை பாருங்கள். அவைகள் வாயில்லா பிராணிகளானாலும் நந்தகுமாரனின் அருகில் செல்கின்றன. கிருஷ்ணர், பலராமர் ஆகியவர்களின் நேர்த்தியான ஆடைகளில் அவை கவரப்படுகின்றன என்பது மட்டுமல்லாமல் அவரின் வேணுகானத்தை கேட்டதும் அவை தம் கணவர்களுடன் சென்று மிகுந்த அன்புடன் அவரை நோக்கி வணக்கம் செலுத்துகின்றன. கோபியர்கள் மான்களிடம் பொறாமை கொண்டிருந்தார்கள். ஏனெனில் மான்கள் தம் கணவர்களுடன் சென்று பகவானை வழிபடும் வாய்ப்பை பெற்றிருந்தன. கோபியர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணரிடம் போக விரும்பிய போதெல்லாம் அவர்களின் கணவர்களுக்கு அது பிடிக்கவில்லை.
மற்றுமொரு கோபி கூறினாள், கிருஷ்ணர் மிக நேர்த்தியாக ஆடை அணிந்திருப்பது பெண்கள் பல வகையான கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்வதற்கு தூண்டுதலாக அமைகிறது. வானுலக மாந்தர்களின் மனைவியரும் கூட கிருஷ்ணரின் குழலிலிருந்து வரும் திவ்யமான இசையால் கவரப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் கணவர்களுடன் ஆனந்தமாக விமானங்களில் பறந்து கொண்டிருக்கும் போது கிருஷ்ணரின் குழல் இசையை கேட்டதும் மனம் பேதலிக்கிறார்கள். அவர்களுடைய தலைமுடி அவிழ்கிறது, இறுக்கமான ஆடைகள் நெகிழ்கின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான குழல் இசை பிரபஞ்சத்தின் எல்லா திசைகளிலும் பரவியதென்பது இதனால் நமக்கு தெரிய வருகிறது. வானத்தில் பறக்கும் பலவிதமான விமானங்களைப் பற்றி கோபியர்கள் அறிந்திருந்தார்கள் என்பதும் இங்கு நாம் கவனிக்கத்தக்கது. வேறொரு கோபி கூறினாள், தோழியரே, கிருஷ்ணரின் திவ்யமான குழல் இசையை கேட்டதும் பசுக்களும் மந்திரத்தால் கட்டுண்டவை போல அசையாமல் நிற்கின்றன. கிருஷ்ணரின் குழல் இசை பசுக்களின் காதுகளில் அமுதம் போல ஒலிப்பதால் அதை கேட்பதற்காக அவை தம் காதுகளை அகல விரிக்கின்றன. பசுக்களின் மடிகளில் தம் வாய்களை புதைத்திருக்கும் கன்றுகள் பாலுண்ணாமல் அப்படியே அசையாமல் நிற்கின்றன. பக்தியின் வசப்பட்ட அந்த கன்றுகளின் கண்களிலிருந்து நீர் வருகிறது. கிருஷ்ணரை அவை மனதோடு மனம் தழுவுவதை அது குறிக்கிறது. பிருந்தாவனத்தில் கன்றுகளும் பசுக்களும் கூட கிருஷ்ணரை நினைத்து மனமுருகி தழுவிக்கொள்வதை இங்கு காண்கிறோம். கிருஷ்ண உணர்வில் ஏற்படும் அன்பு கண்களின் நீரை வரவழைக்கக்கூடியதாகும். அதுபோலவே கோபியர்களும் கிருஷ்ணரை நினைந்து மனமுருகி தழுவிக்கொள்வதை நாம் காணலாம். ஒரு இளம் கோபி தம் அன்னையரிடம் கூறினாள், அன்பான அம்மா, கிருஷ்ணர் குழலிசைப்பதை பார்த்து கொண்டிருக்கும் பறவைகள் பல மரங்களிலும் கிளைகளிலும் மிகுந்த கவனத்துடன் இசையை கேட்டபடி அசையாமல் அமர்ந்திருக்கின்றன. அவைகளின் தோற்றத்தை கவனித்தால் அவை மெய்மறந்து கிருஷ்ணரின் குழலிசையை கேட்பது தெரிகிறது. அவை சாதாரணமான பறவைகளாக இருக்க முடியாது. அவையெல்லாம் கிருஷ்ணரின் வேணுகானத்தை கேட்பதற்கென்றே பறவைகளாக விருந்தாவனத்துக்கு வந்திருக்கும் பரம ஞானிகளாக இருக்க வேண்டும். பரம ஞானிகளும் பண்டிதர்களும் வேத அறிவில் ஆர்வம் கொண்டுள்ளவர்கள்.
வேத அறிவின் சாரம் பகவத்கீதையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. வேதைஷ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்யக. அதாவது வேத அறிவின் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணரை நாம் அறிய வேண்டும். இந்த பறவைகளின் நடத்தையிலிருந்து அவை வேத அறிவு பெறும் கிருஷ்ணரின் தெய்வீகமான இசையில் லயித்து வேத அறிவையெல்லாம் புறக்கணித்துவிட்ட பண்டிதர்களாக இருக்க வேண்டும். யமுனை நதியும் கிருஷ்ணரின் அந்த திவ்யமான குழல் இசையை கேட்ட பின் அவரின் பாதகமலங்களை தழுவ வேண்டுமென்ற ஆவலால் தன் அலைகளின் ஆவேசத்தை குறைத்து கொண்டு மென்மையாக கையில் தாமரை மலர்களை ஏந்தியபடி வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஆழ்ந்த உணர்வுடன் தொட்டது. இலையுதிர்கால வெயில் சில சமயங்களில் மிகவும் கடுமையாக இருக்குமாகையால் கிருஷ்ணரும் பலராமரும் குழலிசைத்தபடி நண்பர்களோடு உலாவிய போது அவர்களிடம் அனுதாபம் கொண்டு மேகங்கள் ஆகாயத்தில் தோன்றி அவர்களுக்கு இதமாக குடை பிடித்து கிருஷ்ணரின் நட்பை பெற முயற்சி செய்யும். குறும்புமிக்க பழங்குடி பெண்கள் கிருஷ்ணரின் பாத கமலங்கள் பட்டு சிவந்த பிருந்தாவன மண்ணை எடுத்து தம் முகங்களிலும் மார்புகளிலும் பூசி மகிழ்வார்கள். கிருஷ்ணர் குழலிசைப்பதை பார்த்து கொண்டிருந்த பழங்குடி பெண்கள் ஆனந்தமடைந்தார்கள். மற்றொரு கோபி கோவர்த்தனகிரியின் தனிச்சிறப்பை இவ்வாறு விளக்கினாள். கிருஷ்ணரும் பலராமரும் அதன் மேல் அடிக்கடி நடந்து செல்வதால் அவருடன் தொடர்பு கொண்டு மகிழ்ந்திருக்கும் கோவர்த்தனகிரி எவ்வளவு பாக்கியசாலியானது. கோவர்த்தனகிரி எக்காலமும் பகவானின் பாத கமலங்களை தொட்டுக்கொண்டு இருக்கிறது. இவ்வாறு கோவர்த்தன மலை கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் மிகவும் கடன்பட்டிருப்பதால் பதிலாக அது பலவகையான பழங்களையும் வேர்களையும் மூலிகைகளையும் கிருஷ்ணருக்கு பரிசாக வழங்குகிறது. எனினும் கோவர்த்தனகிரி தரும் மிகச்சிறந்த பரிசு பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் உணவாக அது தரும் புதிய பசும் புல்லாகும். பகவான் கிருஷ்ணரின் தோழர்களான பசுக்களையும் கன்றுகளையும் கோபால சிறுவர்களையும் திருப்திப்படுத்தினால் அவரையும் திருப்திப்படுத்தலாம் என்பதை கோவர்த்தனகிரி அறிந்திருந்தது. விருந்தாவனத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் குழல் இசைத்தபடி பவனி வந்து அசைவதும் அசையாதனவாகவும் ஜடப்பொருளுமான உயிரினங்களோடு நெருங்கிய நட்புறவு கொண்டபோது எல்லாமே மேன்மை பெற்று விளங்கியது என்று ஒரு கோபி கருத்து தெரிவித்தாள். கிருஷ்ணரும் பலராமரும் தம் திவ்யமான குழல்களை இசைத்த போது அசைவனவெல்லாம் தம் செயல்களை நிறுத்திவிட்டு ஸ்தம்பித்து நின்றது. மரங்கள், செடிகள் போன்ற அசையாத உயிரினங்கள் ஆனந்த மிகுதியால் நடுங்கின. ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண இடைச்சிறுவர்களைப் போல தோள்களில் தாம்பு கயிறுகளை சுமந்து சென்றார்கள். பால் கறக்கும் போது ஆயர்கள் பசுவின் பின்னங்கால்களை சிறு கயிற்றால் சேர்த்து கட்டுவார்கள். இந்த கயிறு அநேகமாக எப்போதும் அவர்களின் தோள்களில் தொங்கிக் கொண்டிருக்கும். கிருஷ்ணரும் பலராமரும் அவ்வாறே சில கயிறுகளை சுமந்து சென்றார்கள். தெய்வங்களான அவர்களும் ஆயர்குல சிறுவர்களைப் போலவே நடந்து கொண்டார்கள். கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியில் அல்லது விருந்தாவனத்தில் பசுக்களை பராமரித்திருந்த போது கிராமத்திலிருந்த கோபியரெல்லாம் அவரை பற்றி எண்ணிக்கொண்டும் அவரின் பல்வேறான லீலைகளை பற்றி பேசிக்கொண்டும் இருந்தார்கள். இதுவே கிருஷ்ண உணர்வு நிலைக்கான சிறந்த உதாரணமாகும். இந்த நிலையில் இருப்பவர்கள் எப்படியும் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே எண்ணத்திலேயே திளைத்திருப்பார்கள். கோபியர்களின் செயல்கள் இதற்கான சிறந்த உதாரணமாகும். எனவே உன்னதமான பகவானை வழிபடுவதற்கு கோபியர்கள் காட்டிய வழியை விட சிறந்த வழி வேறில்லை என்று சைத்தன்ய மகாபிரபு கூறினார். கோபியர்கள் உயர்ந்த பிராமண குலத்திலோ சத்திரிய குலத்திலோ பிறக்கவில்லை. அவர்கள் வைசியர்களின் குடும்பங்களில் பிறந்தவர்கள் என்றாலும் பெரும் வியாபார குடும்பங்களில் இல்லாமல் ஆயர்களின் குடும்பங்களில் பிறந்தவர்கள். வேத விற்பன்னர்களான பிராமணர்களிடமிருந்து அவர்கள் பல விஷயங்களை கேட்டறிந்திருந்தாலும் அதிகமாக கல்வி கற்றவர்கள் அல்ல. ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய நினைவுகளில் எப்போதும் மூழ்கியிருப்பதை மட்டும் கோபியர்கள் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா எழுதிய கிருஷ்ணா எனும் நூலின் 21ஆம் அத்தியாயமான கோபியர்கள் குழல் இசையால் வசீகரிக்கப்படுதல் என்னும் பகுதி இவ்வாறு நிறைவு பெறுகிறது.